கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, யாவே தேவனின் இனிய நாமத்தில் நன்றி வாழ்த்துக்கள். சாத்தான் யார்? பிசாசு என்பவன் யார்? தேவ சமூகத்திலே இருந்த தேவதூதன் மேட்டிமை எண்ணம் கொண்டதனாலே கர்த்தராலே கீழே தள்ளப்பட்டான். அவன்தான் சாத்தான் என்று நமக்கு கிறிஸ்துவம் போதித்து வருகிறது. ஆனால் விழுந்து போன தூதன் சாத்தானாக ஆனான் என்று நேரடியாக பைபிள்ல எங்கேயும் எந்த ஒரு சம்பவமும் சொல்லப்படவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு கற்பிததானே ஒழிய இது உண்மை அல்ல என்பதை நாம் பைபிளை வாசிக்கும் பொழுது தெரிந்து கொள்ளலாம். சாத்தான் அவன் விழுந்து போன தூதனும் அல்ல, அவன் அபிஷேகம் செய்யப்பட்ட கேருபும் அல்ல என்று நான் கடந்த பதிவிலே பேசியிருந்தேன். ஒருவேளை அதை நீங்க பார்க்கல அப்படின்னு சொன்னா என்னுடைய முதல் பதிவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதுல உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவான விஷயங்கள் கிடைக்கும். அப்ப இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நான் ஏன் அவன் விழுந்து போன தூதன் அல்ல என்று சொல்கிறேன் என்பதை குறித்ததான ஒரு விளக்கமாக இந்த வீடியோ நீங்க பாருங்க. விழுந்து போன தூதர்களை குறித்து புதிய ஏற்பாட்டிலே நாம் இரண்டு இடங்களை பார்க்க முடியும். அது நேரடியாக விழுந்து போன தூதர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதி மேன்மையை காத்து கொள்ளாத தங்கள் வாசஸ்தலத்தை விட்டு விட்டு வந்ததான தூதர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். பாவம் செய்த தூதர் என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்ப இந்த இரண்டு சம்பவத்தை நாம வந்து 2 பேதுரு 2ஆம் அதிகாரத்திலையும் யூதா புத்தகத்திலும் யூதா நிருபத்திலும் வந்து வாசிக்கணும். அங்க மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த பாவம் செய்த தூதர்கள், அதாவது ஆதி மேன்மையே காத்து கொள்ளாத தங்கள் வாசஸ்தலத்தை விட்டு வெளியேறியதான அந்த தூதர்கள் அனைவருமே நித்திய சங்கிலியாலே கட்டப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள், நரகத்திலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நமக்கு யூதா நிருபமும் 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் தெளிவா சொல்லுது. அப்ப இந்த தூதர்கள் என்பவர்கள் காவலிலே தான் இருக்கிறார்கள். அப்ப தள்ளப்பட்ட தூதர்கள் எல்லாம் பிசாசின் கூட்டம் என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதார வசனமும் இல்லை. ஆனால் ஒருவேளை தள்ளப்பட்ட தூதர்கள் என்ற ஒரு சம்பவம் நடந்திருக்குமே ஆனால் அப்படி அந்த தூதர்கள் எல்லோருமே காவலில் தான் இருக்கிறார். இது உங்களுக்கு நீங்க முதல்ல விளங்கிக்கணும். அப்ப தள்ளப்பட்ட தூதன், தள்ளப்பட்ட தூதர் கூட்டம் என்று ஒன்று பைபிளிலே இல்லை.
பாவம் செய்த தூதர்கள் அவர்கள் செய்த பாவம் என்ன? ஆதி தங்கள் வாசஸ்தலத்தை விட்டு ஆதி மேன்மை காத்துக் கொள்ளாதவர்கள். அப்ப இதற்கான அர்த்தம் என்பது வேறு. அவர்கள் செய்த பாவம் என்ன, எங்க இருந்து எங்க வந்து என்ன பாவம் செய்தார் என்பதை குறித்ததான காரியங்கள் அதை வேறு மாதிரியாக நாம் பைபிள் வந்து படிக்க முடியுமே தவிர, கடவுளுக்கு விரோதமாக அவர் கலகம் செய்ததினாலே கடவுள் அவர்களை கீழே தள்ளினார் என்பதற்கான ஆதார வசனங்கள் சம்பவங்கள் பைபிளில் சொல்லப்படவில்லை. இதை நீங்க முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாதான் நீங்க சாத்தான்னா அப்ப யாரு, அவனை குறித்த காரியம் என்ன நம்ம வந்து தொடர்ச்சியா பேசுவது உங்களுக்கு விளங்கும். அப்ப சாத்தான் என்பவன் யார் என்பதை குறித்து நம்ம பழைய ஏற்பாட்டிலே நம்ம கொஞ்சம் தெளிவா பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா யோபுவின் புத்தகத்துல நம்ம பார்க்க முடியும். நீங்க அங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா யோபுவுடைய புத்தகத்துல முதலாம் அதிகாரத்திலே தேவன் சந்நிதியிலே தேவ தூதர்கள், அதாவது தேவ புத்திரர்கள் எல்லோரும் கூடி வந்திருக்கும் பொழுது அவர்கள் மத்தியிலே இவனும் வந்து நிற்கிறான், சாத்தானும் வந்து நிற்கிறான் என்று அங்க சொல்லப்படுது. அப்போ இந்த வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது சாத்தான் என்பவன் யாராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவ புத்திரர்கள் ஒருவனாக தான் இருக்க வேண்டும். அவனும் ஒரு தேவ தூதனாக தான் இருக்க வேண்டும். முதலாவது இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒருவேளை இவர்கள் சொல்வது போல, அதாவது சாத்தான் விழுந்து போன தூதன் என்று சொல்லக்கூடிய போதர்களுடைய அடிப்படையிலே அவன் விழுந்து போன தூதனாக இருந்தால், நான் கேட்கிற கேள்வி என்னவென்றால், விழுந்து போனவனை மீண்டுமாக கர்த்தர் சமூகத்திலே எப்போதும் சேர்த்துக் கொண்டார்? எதன் அடிப்படையில் சேர்த்துக் கொண்டார்? உலக பிரகாரமாக நாம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல ஒரு தப்பு பண்றோம், நம்ம அங்க வந்து பேனிஷ் பண்றாங்க அல்லது டெர்மினேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வேலையை விட்டு உங்களை தள்ளுறாங்க, வெளியே தள்ளுறாங்கன்னு சொன்னா, நீங்க மறுபடியும் மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும், அல்லது மேனேஜ்மெண்ட் உங்கள் மேல் பரிதாபப்பட்டு உங்களை மீண்டுமாக உள்ளே அனுமதிக்க வேண்டும். ரெண்டு தான் நடக்கும். ஒன்று, தலைமை உங்கள் மீது தயை பாராட்ட வேண்டும், அல்லது நீங்கள் என்ன செய்யணும், அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டு விஷயம்தான் அங்க நடந்திருக்கும். அப்படி ஏதாவது சம்பவம் இங்கே நடந்திருக்கிறதா பைபிள்ல? அவன் தள்ளப்பட்டவனாக இருந்தால் என்றால் மீண்டும் அவன் எப்படி தேவ சமூகத்திலே அனுமதிக்கப்பட்டான்? அப்போ அவன் தள்ளப்படவில்லை என்பதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்றும் ஒரு கேள்வி நம்ம ரொம்ப அவர்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி, கர்த்தரை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கர்த்தர் யார்? அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாமல் கேருபீன்கள் அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறதே. அப்ப கர்த்தர் பரிசுத்தர் என்பதை நீங்கள் விசுவாசிக்கவில்லையா? அவர் பரிசுத்தர் என்று சொன்னால் அவருடைய பிரசன்னம் பரிசுத்தமானதுதான், அவருடைய சமூகம் பரிசுத்தத்துக்கு உரியதுதான். அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணர் என்று நாம் சொல்கிறோம். அவர் பாவத்தை பார்க்க மாட்டார் என்று சொன்னால் பாவம் அங்கே இல்லை. அப்ப கர்த்தருடைய சமூகத்திலே பாவத்திற்கு இடமில்லை. இதை நீங்க விசுவாசிக்கிறீர்களா? அப்ப தேவ தூதர்கள் தேவ சமூகத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே எப்படி பாவ எண்ணம் வரும்?
அங்க இருந்த ஒரு தூதன் மேட்டிமை கொண்டான், அது பாவ எண்ணம் என்று சொன்னால், அவனுக்குள்ளாக பாவ எண்ணத்தை தூண்டிவிட்டதான பெரிய சாத்தான் யார் என்ற கேள்வி நமக்கு எழும். விழுந்து போன அந்த தூதன் சாத்தான் என்று சொன்னால், அவன் சாத்தானாக ஆனான் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், அவன் தான் நடக்கிற எல்லா பிரச்சனையும் காரணம் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், அவனை கெடுத்த சாத்தான் யார்? தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுதே, தேவ பிரசன்னத்தில் இருக்கும் பொழுதே அவனுக்கு மேட்டிமை எண்ணம் வறுமையானால், பாவ எண்ணம் என்று நீங்கள் அதை சொல்வீர்கள் என்று சொன்னால், அந்த பாவ எண்ணத்தை தூண்டினதான பெரிய சாத்தான் யார்? கேள்வி விளங்குகிறது உங்களுக்கு. இதற்கு கிறிஸ்துவ போதகர்கள் பதில் சொல்ல முடியாது. ஆக இப்படி ஒரு சம்பவம் அங்க நடக்கவில்லை. தேவனுக்கு நிகராக ஒருவரும் எதிராளியாக வர முடியாது என்று நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சர்வ வல்லவர் என்று சொன்னால் அவர் மாத்திரம்தான் சர்வ வல்லவர். அப்ப இந்த யோபு சரித்திரத்தில் நாம் பார்க்கும் பொழுது தேவனுடைய சந்நிதியிலே தேவ புத்திரர்கள் மத்தியில் அவனும் வந்து நிற்கிறான். தேவன் அவனை பார்த்து பேசுகிறான், நேருக்கு நேராக பேசுகிறார். பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன், நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இங்க அந்த சாத்தானை குறித்து அவனை நேரடியாக பார்த்து அவன் சமூகத்திலே வந்து நிற்பவனை பார்த்து கேட்கிறார், எங்கே இருந்து வருகிறான்? அவன் சொல்ற, நான் பூமி முழுதும் சுற்றி வருகிறேன், பூமி முழுதும் சுற்றி வரேன். அப்ப கேட்கிறார், கர்த்தர் கேட்கிறார், என் தாசனாக யோபு மேல் கண் வைத்தாயோ? அப்படின்னா என்ன நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா, இவன் கர்த்தர் கொடுத்த வேலையை செய்பவனாக இருக்கிறான். கர்த்தர் என்ன வேலையை கொடுக்கிறார் சொன்னா, மனிதர்களை சோதிப்பதற்கான நியமிக்கப்பட்ட ஒரு வேலையை செய்கிற ஒரு தூதன் தான் இவன். மனிதர்களை சோதிப்பதற்காக கடவுளால் நியமிக்கப்பட்ட ஒரு தூதன் இந்த சாத்தான் என்பவன். இவனே சாத்தான் அல்ல. இவனுக்கு நியமிக்கப்பட்ட வேலை குற்றம் சுமத்துகிறதான ஒரு வேலை, சோதிப்பதற்காக, சோதிப்பதும் குற்றப்படுத்துவதுதான் இவன் வேலை. நீங்க அதுதான் பைபிள், என்டையர் பைபிள் நீங்க வாசிச்சீங்கன்னா அதுதான் புரிஞ்சுக்க முடியும். குற்றப்படுத்துபவனையும் சோதிப்பவனையும் சாத்தான் என்று பைபிள் சொல்கிறது. நான் எண்ணாகமம் 22:22 உங்களை விளக்கிட்டேன். அங்க எதிராளியாக வந்தது கர்த்தருடைய தூதன். எதிராளி என்று சொன்னால் சாத்தான் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப சாத்தான் என்று சொன்னால் எதிராளியாக, அக்யூசர், டெம்டர், சோதனைக்காரன், இப்படிலாம் அவனுக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேலையை செய்கிறவன் பேர் வந்து நீங்க நல்லா விளங்கணும்னு சொன்னீங்கன்னா, ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர் அப்படின்னா யார் டாக்டர் இன்ஜினியர் சொல்லுவீங்க சொல்லுங்க. அப்படி யாராவது இருக்காங்களா? உலகத்தோட உண்மையான ஒரு ஆள் இருக்காங்களா? இல்லை. படிப்பை, அந்த மருத்துவ படிப்பை படித்தவர் மருத்துவர், அந்த வேலையை செய்வதற்காக அவர் தகுதி உள்ளவர் ஆகிறார், அவரை மருத்துவர் என்று சொல்கிறோம். இன்ஜினியரிங் வேலையை முடிச்சாங்க, அவர் இன்ஜினியர் ஆகிறார். அதுதான் டீச்சர், இன்ஜினியர், அட்வொகேட்ஸ், இதெல்லாம் ஒரு ப்ரொஃபஷன், ஒரு ஸ்தானம்.
அது நல்லா விளங்கிக்கணும் நீங்க. அதுபடி போல குற்றப்படுத்துவதற்காகவும் சோதிப்பதற்காகவும் உண்டாக்கப்பட்டதான அந்த வேலையை செய்வதற்காக அனுமதிக்கப்படுகிறதான ஒரு வேலையால் தான் சாத்தான். அவனும் ஒரு தூதனாக தான் நாம் பார்க்க வேண்டும். தேவ சமூகத்திலே வந்து நிற்கிறதான ஒரு தூதன் அவன். அப்ப பிசாசு என்பவன் வந்து ஒரு சோதனைக்காரன், அவன் ரொம்ப மோசமானவன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா புதிய ஏற்பாடுடைய வசனம் வந்து பிழையானதாக போயிடும். எங்க யாக்கோபு நிருபத்தில் நீங்க வந்து வாசிக்க வேண்டியிருக்கும். யாக்கோபு நிருபத்திலே கர்த்தர் ஒருவனையும் சோதிப்பதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டது. கர்த்தரையும் ஒருவனும் சோதிக்க முடியாது, தேவனும் ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிப்பதில்லை. அப்போ பொல்லாங்கினால் அவர் சோதிப்பதில்லை. நல்லா வாங்க, கடவுளை குறித்து நீங்க சரியா புரிஞ்சுக்கணும். அவர் வந்து ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிப்பதில்லை. அப்ப பிசாசு என்பவன் பொல்லாங்கன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இங்க வந்து யோபுவை வந்து சோதிக்க அனுமதிச்சது அப்படின்றது வந்து பிசாசு அப்படின்னு சொன்னா, அப்ப பொல்லாங்கினால் அவர் கர்த்தர் சோதிப்பாரா? அப்ப இது வந்து பிழையாக போயிடும். நீங்க கர்த்தரை குறித்ததான அர்த்தமே மாறிடுமே. அவர் ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிப்பதில்லை அப்படின்னு சொன்னா இந்த பிசாசு என்பவன் பொல்லாங்கன் அல்ல. உங்களுக்கு அந்த கான்டெக்ஸ்ட் நல்லா புரியணும் உங்களுக்கு, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இப்படிதான் நீங்க வந்து என்ன செய்றீங்க, பைபிள் வந்து சரியா படிக்காம புரிஞ்சுக்காம யாரோ சொல்றது அப்படியே நீங்க வந்து எடுத்துக்கணும். கரெக்டா சோதித்து அறியணும். நமக்கு வந்து பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது ஆராயணும். யாக்கோபு நிருபம் நமக்கு தெளிவா சொல்லுது, கர்த்தரை ஒருவனும் சோதிக்க முடியாது, அவரும் ஒருவனையும் பொல்லாங்கினால் சோதிப்பதில்லையாம். அப்போ பிசாசு என்பது பொல்லாங்கன் கிடையாது. பிசாசு என்பது, சாத்தான் என்பது அவன் கர்த்தரால் நியமிக்கப்பட்டவன், கர்த்தருடைய வேலையை செய்வதற்காக அனுமதி பெற்றவன், அந்த வேலைக்காகவே நியமிக்கப்பட்ட ஒரு தேவதூதன் தான். இப்ப பழைய ஏற்பாட்டில் நமக்கு மிக தெளிவா தெரியுது. என்ன தெரியுதுன்னு சொன்னா, பிசாசு என்பது ஒரு வேலையாள், சாத்தான் என்பது ஒரு வேலை, சாத்தான் வேலையை செய்வதற்காக நியமிக்கப்பட்டவன் ஒரு தூதன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப பிசாசு சாத்தான் என்பவன் தள்ளப்பட்ட தூதன் அல்ல, அவன் அபிஷேகம் செய்யப்பட்ட கேருபும் அல்ல. தேவனுடைய சமூகத்திலே பாவ எண்ணம் வராது. காரணம், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், அவர் பாவத்தை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். அதனாலே அவர் சமூகத்திலே பாவத்திற்கு இடமில்லை, பரலோகத்திலே பாவ எண்ணத்திற்கு இடமில்லை, பரலோகத்திலே பாவம் இல்லை. அப்ப அந்த தேவனுடைய சமூகத்திலே, பரிசுத்தராகிய கடவுளுடைய சமூகத்திலே இருந்ததான தேவதூதனுக்கு மேட்டிமை என்ற பாவ எண்ணம் வந்தது என்பதே தவறான வியாக்கியானம். தயவுசெய்து விளங்கி, இன்னமும் இதை குறித்து ஊழியக்காரர்கள் பேசணும்னா நீங்க தெளிவா சொல்லலாம். அப்படியான பிசாசை போதிக்கிறதான கிறிஸ்தவர்கள் அந்திக்கிறிஸ்துக்கள்.
நான் அப்படிதான் சொல்ல முடியும். சாத்தானை குறித்து பிசாசை குறித்து போதிக்கிறதான ஊழியர்கள் அந்திக்கிறிஸ்துக்கள். தேவனுடைய சமூகத்திலே பாவம் கிடையாது, பாவ எண்ணம் இருக்க வாய்ப்பில்லை, பாவ எண்ணம் இல்லவே இல்லை. அதனாலே அவருடைய சமூகத்தில் இருந்ததான ஒரு தூதனுக்கு பாவ எண்ணம் வந்தது என்று சொன்னால் அது தவறான ஒரு வியாக்கியானம். நமக்கு அந்த கேள்வி எழணும். அப்ப அவனுக்குள்ளே அந்த மேட்டிமை சிந்தையை வைத்த பெரிய சாத்தான் யார் என்ற ஒரு கேள்வி கேட்டோமானால் அதற்கு பதில் வராது. அப்ப சாத்தான் என்பவன் விழுந்து போன தூதனும் அல்ல, அவன் கேருபும் அல்ல, தேவனாலே நியமிக்கப்பட்டதான ஒரு தேவ தூதன். மனிதர்களை சோதிப்பதற்காக, குற்றப்படுத்துவதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு வேலையை செய்கிறவன் தான் சாத்தான். அவன் கர்த்தருக்கு நிகராக ஒரு எதிராளி அல்ல என்பதை நீங்கள் விளங்கிக்கணும். மறுபடியும் நாம இன்னமும் இப்ப புதிய ஏற்பாடுல சாத்தானை குறித்தும் பிசாசை குறித்தும் சொல்லப்பட்ட காரியங்கள்லாம் என்ன, அப்ப இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை எதற்காக வந்தார் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்குல்ல. சிலுவையில அவர் என்ன செய்ய வந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கும்பொழுது இன்னுமாக பிசாசுகளை குறித்து இப்ப சாத்தான்னா யாரு அப்படின்றத நம்ம இன்னமும் தெளிவாக புரிந்து கொள்வதற்கு காலங்கள் இருக்கிறது. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல நீண்ட ஒரு பாடம், இது நீண்ட ஒரு பதிவு. அதனால நம்ம சிறு சிறு பகுதியாக தான் பார்க்கிறோம். அப்ப முதல் பகுதியில் நம்ம பார்த்தது அவன் விழுந்து போன தூதனும் அல்ல, அவன் கேருபும் அல்ல என்று பார்த்தோம். இந்த பதில் நீங்க தெரிஞ்சுக்கிட்டது, அவன் மனிதர்களை சோதிப்பதற்காக கடவுளால் அனுமதிக்கப்பட்டதான ஒரு வேலையை செய்கிறதான ஒரு வேலையால் கர்த்தருடைய வேலையை செய்கிறதான ஒரு தூதன் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்த பதிவுல இன்னும் தெளிவாக இந்த சாத்தானை குறித்து நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.